தவெகவின் மூன்றாம் ஆண்டு விழா விஜய் தலைமையில் நடைபெற்றது. அதுதான் நியூஸ், ஃபஸ்ட்டு நியூஸ். எல்லா வலைதளங்கள்லேயும், இன்டர்நெட்டில், இணையதளத்தில், எல்லா இடங்கள்லையும் அதுதான் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. மூன்றாம் ஆண்டு விழாவை தவெக விஜய் தலைமையில் கொண்டாடி இருக்கிறார்கள். விஜய் வந்து காரில் கொடியை வைத்த, தவெக கொடி வைத்த காரில் அங்கிருந்து வர்றாரு. ரசிகர்கள் உற்சாகமாக வரவேற்கிறார்கள். இந்த வீடியோவை பாருங்கள்.
தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா.
ஸோ அங்கிருந்து காரிலிருந்து வந்த உடனே தவெக கொடியை ஏற்றுகிறார். அது வந்து ரசிகர்கள்லாம் மிகவும் ஆரவாரமாக கைதட்டி வரவேற்கிறார்கள். அதுதான் அந்த நேற்று கூட்டத்தில் நடந்த அடுத்த செய்தி. என்னென்ன முக்கியமான செய்தி? கொடியேற்று விழா.
வாழ்க வாழ்க வாழ்கவே, தமிழக வெற்றிக் கழகம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தமிழக வெற்றிக் கழகம் வாழ்கவே.
கொடி ஏற்றுனதுக்கப்புறம் ஒரு டான்ஸ் ஆடுறார் விஜய். அது ரசிகர்கள் பூரா குதிக்கிறாங்க. அங்கே ஒருத்தர் பாடகர் ஒருத்தர் பாடின உடனே விஜய் வந்து அதுக்கேற்ற மாதிரி டான்ஸ் ஆடுறார். ஸோ இந்த வீடியோவை பாருங்க.
வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க. தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க. தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க.
என்னடா டான்ஸ் ஆடுறாருன்னு இந்த காலத்து இளைஞர்கள்லாம் இதை ரசிப்பாங்க. அதனால தான் அவர் சொல்கிறார், இல்லை திமுக வந்து துருப்பிடிச்சதுக்கு இது இப்போ ஆயுதம், ஒன்றுக்குமே லாயக்கில்லாத துருப்பிடிச்ச ஆயுதம், லேட்டஸ்ட்டாக வாங்கியாங்கிறார். அந்த வீடியோவில் அவர் பேசுகிறத பாருங்க.
இப்பவும் அந்த அறத பழைய தேஞ்சி போன துருபுடிச்சு போன நஞ்சு போன அதே அந்த பழைய வெப்பனையும் இப்பவும் கையில் எடுக்கிறாங்க. அதனால my dear gentleman, டெக்னாலஜிலாம் வளர்ந்து வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு. அட்லீஸ்ட் உங்க டெக்னிக்கையாவது கொஞ்சம் மாத்துங்க பாஸ்.
ஸோ என்ன சொல்கிறாரு? துருப்பிடித்த ஆயுதம் திமுக, ஒன்றுக்கு லாயக்கில்லை நீ, அதனால் லேட்டஸ்ட்டாக வாங்கங்கிறார். அது ஒரு துருப்பிடித்த ஆயுதம்னு திமுகவை சொல்கிறது உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இந்த திமுக தவெக பசங்கள்லாம் சேர்ந்து விதவிதமாக வீடியோ போடுறான். அது யாராலையுமே முடியலை. அவர் கருணாநிதி டான்ஸ் ஆடுற மாதிரி, உதயநிதி டான்ஸ் ஆடுற மாதிரி, stalin டான்ஸ் ஆடுற மாதிரி, மூணு பேரும் சேர்ந்து ஆடுற மாதிரி என்னென்னமோ போடுறாங்க. நினச்சி கூட பார்க்க முடியாது. அதே மாதிரி திமுகவில் வந்து ஐடி விங்குன்னு வச்சு நிறைய பேர் வச்சுருக்கான்.
இதையே வச்சுக்கிட்டு சபரீசன் இதை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கார். அவங்க என்ன பண்ணுறாங்க, இதை விட்டுட்டாங்க. என்னை திட்டமே வேண்டாம அவனை புடி, அவன் மேலே கேஸை போடு, இதில் தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து கிண்டல் அடித்து இது பண்ணி எல்லாம் சிரித்து சிரித்து வயிறு குலுங்குறாங்க. இவங்க போடுற வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா அதைத்தான் அவர் என்னென்னா லேட்டஸ்ட்டு டெக்னிக். இந்த பசங்க அந்த வீடியோலெல்லாம் என்னென்ன இது பண்ணலாம், அது போடலாம் அப்படின்னு சொல்லி அந்த இன்டர்நெட்டு பூரா இவங்க ஆதிக்கம் தான். அதான் சொல்கிறாரு, இவங்களுக்கு போடவே தெரியலன்ட்டு தான் நீ துருப்பிடிச்ச ஆயுதம் லேட்டஸ்ட்டாக வாயாங்கிறது. அது ஒரு அவர் பேசுனதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் அது. அதுக்கடுத்தது டிஜிட்டல் குரல் அப்படிங்கிறார். டிஜிட்டல் திருக்குறள்னு ஒன்று சொல்கிறார் திமுகவை பார்த்து விஜய். டிஜிட்டல் திருக்குறள் அப்படின்னு என்ன சொல்கிறாருன்னா, உண்மையான திருக்குறள் அகில அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு, அதுதான் முதல் திருக்குறள். அதை சொல்லி காமிக்கிறார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு சொல்லி வள்ளுவர் எழுதினார். ஆனால் அந்த திமுக காரங்க டிஜிட்டல் குரல் என்னென்னா அநியாயம், அநீதி, அக்கிரமம், இதுதான் வந்து இதெல்லாம் திமுக முதற்றே உலகு அப்படிங்கிறது தான் புதிய டிஜிட்டல் குரலுங்கிறது.
இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்துல திருவள்ளுவர் இருந்திருந்தாருன்னா இந்த தீய சக்தியை பத்தி என்ன திருக்குறள் எழுதியிருப்பாரு? ஒரு கற்பனையா, அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
ஒரே கைதட்டு எல்லாம் குதிக்கிறாங்க. நம்மளும் பாராட்ட வேண்டியதுதான். அவர் சொல்கிற டிஜிட்டல் குரலுக்கு நம்ம ஆதரவு உண்டு, கரெக்டு தான். இவங்க அதுதான் உண்மையான டிஜிட்டல் குரல். அநியாயம், அக்கிரமம், அநீதி, தில்லுமுள்ளு அது சொல்கிறது. இதுவெல்லாம் திமுக முதற்றே உலகுங்கிற டிஜிட்டல் குரலுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். அது சரியான பேச்சு அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. அதே மாதிரி அந்த இதுக்கு போட்டார்ல துருப்பிடித்த ஆயுதம், அது கரெக்டு தான், சந்தேகமே இல்லை. துருப்பிடித்த ஆயுதம் தான், ஒன்றுமே தெரியல, பணத்தை செலவு பண்ணி என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அதுக்காகத்தான் அதை சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்தது மூணாவது ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுகவை தோற்கடிக்கக்கூடிய இது வந்து தாவேக்காக்குத்தான் உண்டு அப்படின்னு சொல்கிறார்.
திமுகவை வீழ்த்துறதுக்கு மாபெரும் மக்கள் சக்தியான நம்மளால மட்டும்தான் முடியும்.
இது சரியா? இதில் வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் சர்வே படி பல இடங்களில் ஒரு சில இடங்களில் விஜய்க்கு இப்போ செல்வாக்கு அதிகம் இருக்குது, ஒரு சில இடங்களில் பாஜக அதிமுகவுக்கு அதிக செல்வாக்கு இருக்குது, ஒரு சில இடங்களில் திமுகவுக்கு, மிகச்சில இடங்களில் திமுகவுக்கு கொஞ்சம் இடங்களில் இருக்குது. இதுதான் கள நிலவரம். கொங்கு மண்டலத்தில் எல்லாம் பாஜக அதிமுகவுக்கும் இவங்களுக்கும் தான் நேரடி போட்டியாக இருக்குது திமுகவுக்கும். கொங்கு மண்டலத்தில் பாஜகவும் அதிமுகவும் கொஞ்சம் செல்வாக்கோடு இருக்காங்க. அது மாதிரி வட தமிழ்நாட்டில் சில இடங்கள்லாம் விழுப்புரம், கடலூர் இதிலெல்லாம் இப்போ இருக்கிற நிலவரப்படி திமுகவுக்கு மிகப்பெரிய அடி விழுகுது. அங்கே வந்து பாஜக அதிமுக தவெக ரெண்டு பேர்த்துக்கு தான் போட்டி, அங்கே திமுக ஒன்றும் கிடையாது. இதுதான் கள நிலவரம். அதே இது தென் தமிழ்நாட்டில் தென் பக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா தவெக பக்கம் பலம் அவ்வளவு இல்லை. அங்கே அதிமுக bjp திமுகவுக்கு இடையில தான் போட்டி இருக்குது. ஒட்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தாவேக்காவுக்கும் அதிமுக bjpக்கும் தான் போட்டி. ஆனால் அங்கங்கே கொஞ்சம் கள நிலவரங்கள் மாறுது. தென் தமிழ்நாட்டில் வந்து இவங்களுக்கு கம்மியாக இருக்குது விஜய்க்கு. அங்கே வந்துக்கிட்டு கொங்குலையும் வந்து அவங்களுக்கு பாஜக அதிமுகவுக்கு அதிக வாக்குகள் விழக்கூடிய ஒரு நிலையில் இருக்குது. இதுதான். அதனால் விஜய் சொல்கிறபடி வெறும் திமுகவுக்கும் தாவேக்காவால் தான் திமுகவை தோற்கடிக்க முடியுங்கிறது ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா சரியாக இருக்காது. சரி, ஏன் தென் தமிழ்நாட்டில் ஏன் கம்மியாக இருக்குது விஜய்? எல்லா இடமும் நல்ல ஆதரவு இருக்க தென் தமிழ்நாட்டில்னா அது விஜய் வந்து ஒரு தப்பு பண்ணுறாரு. அதை நம்ம பல தடவை சொல்லிட்டோம். அவர் கேட்குற மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா, விஜய் வந்து தலைவர்கள் போட்டோ போடும்போது பெரியார் ஈவேராவை போடுறார், மற்ற தலைவர்கள்லாம் போடுறார், இவங்களை வந்து போடுறார் வேலுநாச்சியார். ஆனால் முக்குலத்தோரால் பெரிதும் வணங்கப்படும் முத்துராமலிங்க தேவர் மட்டும் போட மாட்டேங்கிறார். அதுக்கு பதிலாக வேலுநாச்சியார்னு கொண்டு வர்றார். அப்போ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் என்ன கேட்குறாங்க, ஏன் விஜய்க்கு வந்து முத்துராமலிங்க தேவர் மேலே வெறுப்பான்னு கேட்குறாங்க. ஈவே ராமசாமி ஃபோட்டோ மட்டும் போடுறாங்களே, ஏன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சித்தராக வாழ்ந்தவர், அவர் வந்து தேசியமும் தெய்வீகமும் எனது இரண்டு கண்கள்னு சொல்லி தேசத்தையும் தெய்வீகத்தன்மையும் நேசித்தவர், பிரம்மச்சாரியாக இருந்தவர், எம்பி பதவியில் வந்துக்கிட்டு அவர் சேலரியை கூட அவர் வாங்கினதில்லை. உடலில் வந்துக்கிட்டு வயிற்றுல வந்து அவர் விந்துவையெல்லாம் அடக்கி விந்துவையெல்லாம் கட்டுப்படுத்திய காரணத்தால் அது கட்டியாகி விட்ட காரணத்தில் அந்த கட்டியை வந்து அறுவை சிகிச்சையில் அகற்ற வேண்டும் என்று மருத்துவர்கள் சொன்னபோது, மரணத்தை நான் ஏற்க வேண்டும், மரணம் இயற்கையாக வந்தால் நான் அதை விட்டுட்டு செயற்கையாக உயிர் வாழக்கூடாது, மரணம் வந்தால் நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி ஆப்ரேஷனே பண்ணாமல் செத்தவர். இவ்வளோ உயர்ந்த குணம் இருக்கிறவர் இவர் ஈவேராவும் கொண்டா ஈவேரா படத்தை பெருசாக போடுவீங்க, ஆனால் முத்துராமலிங்க தேவர் படத்தை ஏன் வெறுக்கிறீர்கள்?
அவர் எவ்வளோ பெரிய விஷயம்லாம் செஞ்சிருக்கார். 11 ஆண்டு காலம் சுதந்திரம் வாங்குவதற்காக ஜெயிலுக்கு போனார். நேதாஜியுடன் கைகோர்த்து நின்று 5000க்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டிலிருந்து வீரர்களை சுதந்திர போராட்டத்துக்காக நேதாஜி படைக்கு அனுப்பி வச்சார். ஆனால் அவர் படத்தை மட்டும் போட மாட்டேங்கிறீங்க. ஈவேரா படத்தை போட்டிங்கன்னா என்ன ஆகும்? இப்போவும் சொல்கிறேன், ஈவேரா படத்தை போட்டிங்கன்னா சவுத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. உங்களுக்கு 5% to 10% ஓட்டு குறையும். தாயை வந்து தாரமாக பாவித்தால் தப்பு இல்லைன்னு சொன்ன கேவலமான ஆள் அவர். இந்திய சுதந்திரத்துக்கு சுதந்திரம் தினம் கிடைத்த அன்று கருப்பு கொடியை ஏற்ற ஒரே ஆள் அவர் தான். அவர் வந்து ஒரு பெரிய தலைவர் மாதிரி போட்டுக்கிட்டே இருக்கீங்க, பல தடவை சொல்லிட்டோம். அதனால் உங்களுக்கு அவர் மேல் அதிக பற்று இருப்பதாக தெரிகிறது. அதற்கு நீங்கள் கொடுக்க போகும் விலை தென் தமிழ்நாட்டில் 5 to 10%. அதனால் நீங்கள் ஈவேராவை தூக்கி பிடித்து முத்துராமலிங்க தேவரை மட்டம் தட்டுகிறீர்கள். அதற்கு பதிலாக மற்றவர்கள் கோவித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காக வேலு நாச்சியாரை தூக்கி பிடிக்கிறீர்கள்ங்கிற குரல் தென் தமிழ்நாட்டில் ஒலிக்குது, என்னால் கேட்க முடியுது. அதனால் சொல்கிறேன், உங்கள் போக்கில் இதில் மட்டும் மாற்றம் தேவை. தேசத் தலைவர்களும் சுதந்திரத்துக்காக வந்து போராடினவங்களையும் வந்து தூக்கி பிடிங்க. சுதந்திரத்தை அவமானப்படுத்திய இந்த மாதிரி ஈவேரா கூட்டத்தை திமுக தான் தூக்கி பிடிக்க ரெடியாக இருக்கான். நீங்கள் ஏன் தூக்கி பிடிக்கிறீங்கிறது தெரியலை. அதனால் உங்களுக்கு ஓட்டு சதவீதம் குறைவதற்கு மிகப்பெரிய காரணமாக இது அமையுங்கிறத நம்ம சொல்லிடுவோம். நீங்கள் கேட்குறது கேட்காதது உங்கள் இஷ்டம். சில விஷயங்களை நாங்கள் சொல்கிறோம், உங்கள் நன்மைக்காக சொல்கிறோம். நான் மற்றபடி கொள்கை அளவில் நல்ல தலைவர்கள் இல்லை. அவரெல்லாம் வந்து முன்னுக்கு பின் முரணாக வாழ்க்கை வாழ்ந்தவர். வாழ்க்கையில் எப்படி வாழணுங்கிறதுக்கு எதிர்மாறாக வாழ்ந்தவர். சொந்த மனைவியவே கேவலப்படுத்தினவர். சொந்த மனைவியவே இளம் வாலிபர்களை விட்டு கேலி பண்ண சொன்னவர். இந்த மாதிரி ஒரு தலைவரை நீங்கள் வந்து இதுவா ரோல் மாடல் சொன்னீங்க. நல்ல வேலை எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி ரோல் மாடல், நீங்கள் ஈவேராவோட ரோல் மாடல்னு சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் மோசமாக இருக்கும். அதனால் இந்த விஷயத்தில் உங்கள் விஜய் சொன்ன கருத்துக்களை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மற்ற ரெண்டு விஷயத்தில் டிஜிட்டல் குரல்னு நீங்கள் சொன்னது, இன்னும் நீங்கள் வந்துக்கிட்டு துருப்பிடித்து போன ஆயுதம்னு சொன்னது, அதுக்கெல்லாம் நாங்கள் வரவேற்பு கொடுக்கிறோம் அப்படிங்கிறது. மூணாவது, போட்டியே எங்கிற திமுகவை நான் மட்டும்தான் தோற்கடிப்போங்கிறது கள நிலவரம் தெரியாமல் பேசுகிறீர்கள். நிறைய இடங்களில் வந்து கொங்கு மண்டலத்திலலாம் பாஜக அதிமுக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறத வந்து விஜய்க்கு செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.
விஜய் 3ஆம் ஆண்டு விழா நடத்துகிறார். தவெகவின் 3வது ஆண்டு விழா. அதற்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றபடி உங்களிடம் குறை இருந்தால் அதை சுட்டி காட்டவும் நாங்கள் தயங்க மாட்டோம். எங்களுக்கு வந்து பதவி இதெல்லாம் நான் பார்க்குறது இல்லை. பதவிங்கிறதெல்லாம் இறைவன் கொடுக்கிறது. எது நல்லதோ எது கெட்டதோ சமுதாயத்துக்கு எது நன்மை பயக்குமோ அந்த விஷயத்தை நாங்கள் வந்து வெளிப்படையாக பேசுவோம். அந்த எண்ணத்தில் தான் இந்த கருத்தை நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம் அப்படிங்கிறது முதல் கட்ட கருத்து. அடுத்தது, தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, பிரேமலதா கட்சி இது மாதிரி ஆயிட்டாங்க. காங்கிரஸ் எந்த பக்கம் சாய்கிறது, இந்த பக்கமும் பேசுகிறாங்க, அந்த பக்கமும் பேசுகிறாங்க. இவர் சொல்லியிருக்கார் நாஞ்சில் சம்பத், எங்களுடன் கூட்டணி சேர்வதையே பாட்டு காங்கிரஸ் விரும்புகிறது, விஜயும் அதே விருப்பத்தில் தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நாஞ்சில் சம்பத் பேசியிருக்கார். அப்போ எல்லாம் என்ன நினச்சாங்க, ஓ காங்கிரஸ் கூட்டணி அமைய போதா தாவேக்காக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ நடக்கிறது வேறு மாதிரி நடக்குது. ஏன்னா அந்த என்டிடிவிக்கு அவர் கொடுத்த பேட்டியில் நான் ஏன் கூட்டணி சேரணும், நான் தனியான நிலைமை ஜெயிப்பேனேன் அப்படின்னு சொன்ன உடனே காங்கிரஸுக்கு வைத்த கலக்கிடுச்சு. இவரை நம்பி இருந்தால் கடைசி நேரத்தில் கழட்டி விட்டாருன்னா காங்கிரஸ் அப்புறம் திமுக பக்கம் போனால் திமுகவும் சீட்டு கொடுக்காது. அப்போ நம்ம தனியாக நிற்க வேண்டியது வரும். பாஜக அதிமுக பக்கமும் போக முடியாது. தனியாக நின்னா நம்ம வேஷம் கலைஞ்சு போயிருமே, 1% 2% தான் நம்ம பலம்னு வந்துருமேனு பயந்து போய் இந்த பக்கம் விஜயோட ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தாலும் நேற்று வந்து நேராக காங்கிரஸ் இது திமுக கூட்டணிக்கு போய் stalin ட்ட ஒரு 36 சீட்டாச்சும் கொடுங்க, ஆட்சியில் பங்கு கொடுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நேற்று பார்த்து பேசியிருக்காங்க. ஆட்சியில் பங்கு 36 சீட். அவங்க ஆட்சியில் பங்கு 36 சீட்டு கொடுத்தா போய் சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இவர் பிரேமலதா ரொம்ப கலக்கம் அடைஞ்சிட்டாராம். ஏன்னா காங்கிரஸ் அந்த பக்கம் போனால் பாரு என்னை விட்டால் உனக்கு வழி இல்லைன்னு சொல்லி ஒரு 20 சீட்டு, ஒரு பணம் பல கோடி, ஒரு இது ராஜ்யசபா சீட்டு இதெல்லாம் கேட்டுடலான்னு பார்த்தார். இப்போ வழி இல்லை இதுக்கு. காங்கிரஸே இந்த பக்கம் சாயிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் எந்த பக்கம் சாய்வாங்கன்னு சொல்ல முடியும். அதனால் பாஜக இவருக்கு அமித்ஷாவுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் நிறையா இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜி நல்லா பண்ணுறீங்க, கரெக்டாக இதெல்லாம் காயை நகர்த்துறீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜயை வந்து காங்கிரஸை விஜய் பக்கம் போகிற மாதிரி பண்ணுங்க. அதுக்கு நிறைய வழி இருக்குது. பணம் இருந்தால் அதிகாரம் இருந்தால் ஈஸியாக பண்ணலாம். அதை நீங்கள் செய்யுங்க. ஒன்று. ரெண்டாவது, வட தமிழ்நாட்டில் திமுகவுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்தது. நியூஸ் 7 அப்படிங்கிற இது வந்து அவங்க திமுக சார்ந்த டெலிவிஷன் தொலைக்காட்சி, திமுகவுக்கு சார்புடையவங்க. அவங்க சர்வே எடுத்து போட்டதில் வட தமிழ்நாடு பூரா திமுக வந்து அடி வாங்குது.
அப்படிங்கிற ஒரு சர்வே வந்து போட்டாங்க. இதில் அதிர்ச்சி அடைஞ்ச stalin என்ன பண்ணிட்டார், உடனடியாக உளவுத்துறையை கூப்பிட்டு என்ன அந்த மாதிரி போடுறாங்க, நமக்கு வேண்டிய டிவியை போடுறாங்க, உண்மையானு போட்டு ஒரு சர்வே கேட்டாங்க. அதில் உளவுத்துறைக்கு சர்வே எல்லாம் பண்ண தெரியாது. ஏன்னா சர்வேங்கிறது அது ஒரு தனி கலை, அது ஒரு விஞ்ஞானபூர்வமாக இதெல்லாம் சர்வேலாம் எடுத்து பண்ணணும். விஞ்ஞானபூர்வமாக ஒவ்வொரு ஆளையும் கேட்டு, அது உளவுத்துறை இப்படி பண்ண மாட்டாங்க. அவங்க அங்கே லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லையோ உங்கள் ஏரியாவில் எப்படியா இருக்குது பார்த்து சொல்லியா அப்படி. அவன் என்ன பண்ணுவான், ஒரு போலீஸ்காரன் இருப்பான், 4 பேரை கேட்பான், கேட்டுட்டு இங்கே ரொம்ப திமுகவுக்கு கெட்ட போயிருன்னு சொல்லிவிடுவான். இருந்தாலும் உளவுத்துறை சர்வேனா எல்லா முதலமைச்சரும் நம்புவான். இப்போ நியூஸ் 7 வந்து திமுகவின் நிலைமை வட தமிழ்நாட்டில் மிகவும் மோசம்னு சொன்ன உடனே உளவுத்துறையிட்ட கேட்டால் அவங்களும் அதையே சொல்லிட்டாங்க, ஆமாம் உங்களுக்கு பேர் ரொம்ப கெட்டு போயிருக்கு அப்படின்னு. அதனால் இப்போ வந்து stalin என்ன ஐடியா வச்சுருக்காரான், எப்படியாச்சும் ராமதாஸ் இருங்க, பாமகல ராமதாஸுக்கு செல்வாக்கா அன்புமணிக்கு செல்வாக்கான்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆதரவு கொடுக்கறது வந்து எப்போவும் ராமதாஸுக்கு தான். ஒரு தந்தையாக அவருக்கு வந்து அன்புமணி செஞ்சதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, நம்பிக்கை துரோகம். அதனால நாங்கள் பாட்டு வரைக்கும் தான் ஆதரவு கொடுப்போம். யாருக்கு? ராமதாஸ். ஆனால் ராமதாஸுக்கு செல்வாக்கு இல்லை, அன்புமணி பக்கம்தான் எல்லாருமே திரண்டு போயிருக்காங்க. அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் பெரும்பகுதியான ஓட்டு அவருக்கு தான் போகும். இருந்தாலும் stalin உக்கு பாட்டாளி பேர் ராமதாஸை நம்ம பக்கம் இழுத்துடலான்னு பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது ராமதாஸை இழுத்து விட வேண்டும். காங்கிரஸ் போய்விட்டால் தேமுதிகவையும் இழுத்து விட வேண்டும். கமலஹாசன் தான் ஓசி தானே, ஓசி பஸ்ஸு, அவருக்கு சீட்டு கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு மிக தீவிரமாக முயற்சி செய்து கொண்டிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது.